வணக்கங்கள். பதிவது ராமராஜ். Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம். இது கேதார்நாத்தின் புதிய பொலிவு பதிவாகும். இந்த பதிவில் ஒரு செயற்கையான சுவரில் இறைவனுடைய படங்கள் இருந்திருக்கின்றதென்றால் ஒரு பிரச்சனை இல்லை. அதுவே ஒரு நிரந்தர சுவராக இருக்குமென்றால் அதை இரண்டு இணையடுக்கு சுவர்களாகவும் அதில் இரண்டு சுவரிலும் ஒரே ஒரு ஓவியம் தெரிவதைப் போலவும் செய்தால் நன்றாக இருக்கும். அந்த வெளிப்புறச் சுவரின் அந்த இடைவெளி பகுதிகளில் கட்டைகளை வைத்து அதன் கன அளவு மற்றும் கோணளவுகளை பொறுத்து அதில் அதிக குளிர்காலங்கள் இருக்கின்ற பொழுது உறையும் பனியானது உள்ளுக்குள் 0 டிகிரி ஆகும், வெளியில் வெளிப்புற அந்த குளிரின் அளவாகவும் இருப்பதைப் போல் முன்பெல்லாம் அவ்வாறு இருந்தன என்பதையும் தகவல்களாக இருக்கின்றன. அதை இந்த சுவரிலிருந்து அந்த சுவராக மாற்றும்படி ஒரு காங்கிரஸ் தொண்டனாக கேட்டுக்கொள்கின்றேன். இதை போன்று சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற திட்டங்களை எல்லாம் கொடுத்தது காங்கிரஸ் என்பதையும் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். நன்றிகள்.